CSK வீரர்களுக்கு அடித்த ஜாக்பாட்டுங்க. ஸோ முக்கியமான மூன்று வீரர்களை இந்திய ஏ ஸ்குவாடுக்கு செலக்ட் பண்ணியிருக்காங்க. வேறு மாதிரியான ஒரு ஹாப்பி நியூஸ்ங்க CSK ரசிகர்களுக்கு. ஸோ இதை தாங்க எதிர்பார்த்தோம். ஸோ எப்படா சிஎஸ்கேலேருந்து ஒரு சில பேர் வந்து இந்தியன் டீமுக்கு செலக்ட் ஆவாங்க, இந்தியன் டீமில் ஆடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஸோ அப்படி ஒரு மூன்று தரமான பிளேயர்ஸை வந்து சிஎஸ்கேல எடுத்துகிட்டு போயிருக்காங்க அப்படின்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியான விஷயம். இவங்க போனதுக்கு முக்கியமான காரணம் ரோஹித் சர்மா அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வெளியாக இருக்குது. ஸோ ரோஹித் சர்மா அவர்கள் டெஸ்ட்ல இருந்து ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சாலுமே அற்புதமான ஒரு நல்ல விஷயத்தையே சிஎஸ்கேவுக்கு வந்து பண்ணிட்டு போயிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக நேற்று தான் பார்த்தீங்கன்னா CSK உடைய மூன்று பிளேயர்கள் ஆடாயிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வெளியாக இருக்குது. ஸோ நேற்று இந்திய ஏ ஸ்குவாடை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த ஏ ஸ்குவாட் வந்து இங்கிலாந்து சீரியஸ்க்கு போக போகிறாங்க. மூன்று டெஸ்ட் போட்டியில் வந்து இந்த இந்திய ஏ வந்து இப்போ விளையாட போகிறாங்க. இதுக்கான ஸ்குவாடை தான் வந்து நேற்று அறிவிச்சாங்க. ஸோ நிறைய இளம் வீரர்களை வந்து கொண்டு போயிருப்பாங்க. ஸோ எந்த மூத்த வீரர்களும் இந்த ஸ்குவாடில் இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். புல்லுமே வந்து புதுமுக வீரர்களாக இருக்காங்க. ஸ்ரேயஸ் ஐயர் வந்து இந்த ஸ்குவாடில் இடம் பிடிக்காதது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருக்குது. ஸோ நம்ம சிஎஸ்கேல மூன்று வீரர்கள் வந்து இடம் பிடிச்சிருக்காங்க அப்படின்னும் போது ஸோ எந்த அளவுக்கு ஹாப்பியான நியூஸ் அப்படின்றது நமக்கு எல்லாம் தெரியும். ஸோ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அதிகமாக சிஎஸ்கேல யாருமே வந்து எடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியாகவே இருக்கும். ஏன் அப்படின்னா அது சிஎஸ்கேல விளையாடுறதுனால அவங்களுக்கு இந்தியன் டீமில் வந்து வாய்ப்பு கிடைக்காது அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் வந்து பேசப்பட்டு வந்துட்டு இருப்பாங்க. ஸோ பட் இப்போ வந்து அதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமாக மூன்று தரமான குவாலிட்டியான பிளேயர்ஸை வந்து இந்தியன் டிஎஸ் ஸ்கோரில் இடம் பிடிச்சிருக்காங்க அப்படின்போது அது ரொம்ப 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 நல்ல விஷயம். ஸோ அதில் யார் யார் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். ஸோ இதில் முதலாக பார்த்தீங்கன்னா நம்ம ருதுராஜ் கைக்வாட் அவர்களை வந்து இந்த ஸ்குவாடில் வந்து இடம் பிடிச்சிருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். ருதுராஜ் கைக்வாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்தியன் டீமுக்கு பொறுத்த வரைக்கும் செம்ம சூப்பராக வந்து ஸ்டார்ட் கொடுத்துருக்காரு, நல்லா பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு. டி டுவெண்ட்டியை பொறுத்த வரைக்கும் அற்புதமான ஸ்டார்ட் கொடுத்துருக்காரு. ஸோ அப்படி இருந்துமே அவரை வந்து இந்தியன் டீமில் இது வரைக்குமே ஒதுக்கி வச்சிருக்காங்க அப்படின் போது ரொம்ப அதிர்ச்சியான விஷயமா இருக்குது. ரசிகர்கள் எல்லாருமே கொந்தளிச்சிட்டு இருந்தாங்க, ஏன் ருதுராஜ் கைக்வாட்டை வந்து எடுக்கல எடுக்கலன்னு சொல்லிட்டு. இந்த டி டுவெண்ட்டி உலகக்கோப்பைக்கு முன்பு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனை போயிட்டு இருந்துச்சுங்க. ராகுல் டிராவிட் இருந்த வரைக்கும் ருதுராஜ் கைக்வாட்டுக்கு அந்த லெவன்ஸில் வந்து இடம் கிடைச்சிட்டு இருந்துச்சு, அந்த ஸ்குவாட்லேயே இடம் கிடைச்சிட்டு இருந்துச்சு. எப்போ வந்து ராகுல் டிராவிடுடைய அந்த டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை முடிஞ்சதுக்கப்புறம் அவர் வந்து ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சாரோ, எப்போ வந்து கௌதம் கம்பீர் அவர்கள் மீண்டும் புதிய கோச்சாக நியமிக்கப்பட்டாரோ அப்ப இருந்து முக்கியமான வீரர்கள் எல்லாரையுமே தூக்கிட்டாங்க. பர்டிகுலர்லி பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேவில் விளையாடக்கூடிய முக்கியமான வீரர்கள் எல்லாரையுமே அடித்து தூக்கிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ சிவம் துபேவும் தூக்கிட்டாங்க. சிவம் துபேக்கு இன்ஜுரி ஆச்சு, பட் வந்து மீண்டும் வந்து அவர் ரெக்கவர் ஆகி வந்ததுக்கப்புறம் அவர் வந்து ஸ்குவாடில் எடுத்துகிட்டு வரலன்னா பார்த்துக்கோங்க. ஸோ அந்த அளவுக்கு மோசமான ஒரு கோச்சை பண்ணிட்டு இருக்காரு நம்ம கௌதம் கம்பீர் அவர்கள். ஸோ ஏற்கனவே கோலிக்கும் அவருக்கும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் போயிட்டு இருந்துச்சு. இந்த மாதிரி பல பிரச்சனைகளை தாண்டி இப்போ CSK அணியிலிருந்து ருதுராஜ் கைக்வாட் அவர்களை வந்து இந்தியன் டீமில் கொண்டே வரக்கூடாது அப்படின்ற ஒரு முடிவோடு அவர் இருக்காரு. ஸோ அப்படி இருந்ததுனால தான் அவரை வந்து எந்த ஸ்குவாட்லையுமே எடுத்துகிட்டு வரல. அப்படி எடுத்துகிட்டே வந்தாலுமே சான்ஸ் கொடுக்காம இருந்தார். கடைசியாக அவர் ஜிம்பாப்வே டி டுவெண்ட்டி சீரியஸில் ஆடினாருங்க, அவ்வளோ அற்புதமானார். அப்படி ஆடியுமே அவரை வந்து அடுத்தடுத்து டி டுவெண்ட்டி சீரியஸில் பார்த்தீங்கன்னா அவரை வந்து பேக்கப் பண்ணிகிட்டே இருந்தாங்க. பட் இருந்தாலுமே கடைசியாக பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான இந்திய ஏ டெஸ்ட் ஸ்குவாடில் வந்து கேப்டன்சியாக வந்து நியமிக்கப்பட்டு அவர் அவர் தலைமையில் வந்து கே ஒரு டீம் வந்து வெளியே அனுப்பியிருந்தாங்க. ஸோ அங்கே போயிட்டு அவருடைய பர்ஃபார்மன்ஸ் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு கடைசியில் என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அவரை வந்து இந்தியன் டீம்லையும் சரி அந்த இந்திய ஏ ஸ்குவாட்ல இருந்துமே ட்ராப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து உருவாக்கிட்டாங்க. ஸோ அவங்க என்ன நினைச்சாங்களோ அதை வந்து கரெக்டாக செஞ்சு முடிச்சிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி நடந்துட்டு இருக்கிற டைமில் தான் ஸோ ஐபிஎல் வந்துச்சு. ஸோ ஐபிஎல் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அவருடைய பர்ஃபார்மன்ஸை வச்சு மீண்டும் இந்தியன் டீமுக்கு கம்பேக் பண்ணுவார் அப்படின்னு நம்ம எல்லாருமே எதிர்பார்த்தோம். ஸோ அது எல்லாமே எதிர்பார்க்குற டைமில் ஒரு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. என்ன ட்விஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐபிஎல் வந்து இன்ஜுரி காரணமாக பாதியிலிருந்து வெளியிட்டார். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்திய ஏ ஸ்குவாடில் அவர் வந்து அவருடைய பேர் இடம் பிடிச்சிருக்கு. ஸோ அதுக்குள்ளே மீண்டும் ரெக்கவர் ஆகி சீக்கிரமாக வந்து அவர் இந்தியன் டீமுக்கு ஜாயின் ஆகுவார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த டைம் ஏ ஸ்குவாடில் அந்த மூன்று டெஸ்ட் போட்டியில் கண்டிப்பாக செம்மையாக ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து இந்தியன் டீமில் வந்து ஜாயின் ஆவார் அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கையாக இருக்குது. கடைசியாக அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு கூட நம்ம நினச்சிக்கலாம். ஸோ இந்த சான்ஸ் அவர் பயன்படுத்திக்கினார்னா கண்டிப்பாக இந்தியன் டீமில் விராட் கோலியோட இடத்துக்கு ஃபில் பண்ணுறதுக்கான எல்லா குவாலிட்டியுமே நம்ம ருத்ராஜ் கைகட் அவர்கிட்ட இந்த ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஸோ என்ன பண்ண போகிறார் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இவருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இன்னொரு அற்புதமான இரண்டு பவுலர்களை வந்து சிஎஸ்கேலேருந்து தட்டி தூக்கியிருக்காங்க. அனுசுல் காம்போஜை வந்து எடுத்திருக்காங்க. ஸோ அனுசுல் காம்போஜை பார்த்தீங்கன்னா ரஞ்சி ட்ரோஃபியில் அவ்வளவு அற்புதமான பர்ஃபார்மன்ஸை காட்டியிருக்காருங்க. அந்த பர்ஃபார்மன்ஸ் காட்டுறதுனால தான் அவரை வந்து ஐபிஎல்லே சிஎஸ்கே அணி வந்து டார்கெட் பண்ணி எடுத்ததுக்கான ஒரு முக்கியமான காரணமாக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து இவர் டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்து விக்கெட் எடுத்திருக்காருங்க. பவுலரு செம்மையாக போட்டிருக்காருங்க ரஞ்சி ட்ரோஃபியில். அவ்வளவு நியூ பாலில் வந்து சும்மா தரமாக குவாலிட்டியாக போடக்கூடிய ஒரு குவாலிட்டியான பிளேயருங்க. நல்ல ஸ்பீடு இருக்குது, நல்ல வேரியேஷன் இருக்குது, எல்லாமே இருக்கிறதுனால இவருக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தா கண்டிப்பாக இங்கிலாந்து பிச்சில் வேறு மாதிரி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நல்லா ஸ்விங் பண்ணக்கூடிய பவுலர்ன்றதுனால இங்கிலாந்து பிச்சில் கண்டிப்பாக அது தேவை அப்படின்றதுனால நல்லா பவுன்ஸ் கோடு போடக்கூடிய தரமான பவுலரு. ஸோ எல்லா குவாலிட்டியுமே இவர்கிட்ட இருக்கிறதுனால ஸோ இவரை வந்து ஸ்குவாடில் எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு நம்ம சிஎஸ்கே டீம்லேருந்து ஒரு தரமான பவுலரை வந்து இந்தியன் ஏ ஸ்குவாடில் வந்து பிக் பண்ணியிருக்காங்க அப்படின்போது ஸோ இது ஒரு நல்ல மூவ் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அனுசுல் காம்போஜிக்கு கண்டிப்பாக இந்தியன் டீமில் வந்து சான்ஸ் கிடைச்சிருக்கு. அந்த சான்ஸை வந்து அவருக்கு பிளேயிங் லெவலில் கிடைச்சா கண்டிப்பாக ஒரு நல்ல இன்னிங்ஸை கொடுப்பார் அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. அவருடைய இன்னிங்ஸ் எந்த அளவுக்கு அவருக்கு வந்து கான்ஃபிடன்ட் கொடுக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ முப்பதாம் தேதி அங்கே வந்து முதல் போட்டி தொடங்குதுங்க. ஸோ அதுக்கு முன்னாடி எல்லாருமே வந்து இங்கிலாந்து ஏ டீம் எல்லாருமே வந்து அந்த ஸ்குவாடை வந்து இங்கிலாந்துக்கு புறப்படுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஒரு சில பிளேயர் வந்து ஐபிஎல்ல மாட்டிப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கவலையாக இருக்குங்க. ஏன்னா ஜூன் மூணாம் தேதி தான் வந்து இறுதிப் போட்டியே நடக்க போகுது. யார் யாரெல்லாம் அந்த பிளே ஆஃப் டீமில் வந்து எந்த டீம் அந்த நாலு டீமில் வந்து யாராச்சும் அந்த இங்கிலாந்து ஸ்குவாடில் போடக்கூடிய டீமில் யாராச்சும் அந்த பிளேயர்ஸ் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஐபிஎல் முடிச்சதுக்கப்புறம் தான் போவாங்க. அதுக்கு முன்னாடி சிஎஸ்கேல இருக்க இந்த மூணு பிளேயருமே போயிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு மேட்ச் வந்து சீக்கிரமாக முடிஞ்சிடுது. ஸோ அதனால் இங்கிலாந்து ட்ரிப்புக்கு வந்து டேரெக்டாக அவங்க வந்து கிளம்பிடுவாங்க. ஸோ அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ இவருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கலீல் அகமது. கலீல் அகமது பார்த்தீங்கன்னா இப்போ சிஎஸ்கேல செம்மையாக போட்டுட்ருக்காருங்க. கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருந்தாலுமே டெஸ்ட்டில் வந்து அற்புதமாக போட்டுட்ருக்காரு.
ரஞ்சி ட்ரோஃபியில் அவ்வளோ அற்புதமாக போட்டிருக்காருங்க. நல்லா போட்டதுனால தான் அவர் வந்து டெஸ்ட் டீமில் இதுக்கு முன்னாடி ஸ்குவாட்லேயே அவர் இருந்திருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது எப்பயும் இந்தியன் ஏ டீமில் வந்து இடம் பிடிச்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான விஷயமா தான் இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த ஐபிஎல்ல வந்து நல்லா பவுலிங் பண்ணியிருக்காரு. ஸோ லெஃப்ட் ஹேண்ட் ஃபாஸ்ட் பவுலர்ன்றதுனால ஸோ நல்ல ப்ரியாரிட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து அவர் வந்து ஸ்குவாடில் எடுத்ததுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த இந்தியன் ஏ ஸ்குவாடில் அவர் பிளேயிங் லெவலில் இடம் பிடிப்பார் அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. ஏன் அப்படின்னா லெஃப்ட் ஹேண்ட் ஃபாஸ்ட் பவுலர்ன்றதுனால மேபி வந்து அந்த இடத்துல அந்த பிச்சுக்கு கண்டிப்பாக நல்லா சப்போர்ட் பண்ணும் அப்படின்றதுனால மேபி வந்து அவரை வந்து ஒரு நல்ல பிக்கப் சாய்ஸாக இருக்கும் அப்படின்றதுனால சிஎஸ்கே அணி நல்ல தரமான குவாலிட்டியான பிளேயரை வந்து ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அதனால் அங்கே வந்து டெஸ்ட்டில் கண்டிப்பாக செம்மையாக போடக்கூடிய குவாலிட்டி அவர்கிட்ட இருக்கிறதுனால ஸோ ஒரு நல்ல தரமான பவுலரை தான் வந்து பிக் பண்ணியிருக்காங்க இந்தியன் ஏ டீமுக்கு. ஸோ இதாங்க மூணு பேர், இந்த மூணு பேரை தான் சிஎஸ்கேலேருந்து பிக் பண்ணியிருக்காங்க இந்திய ஏ ஸ்குவாடில். கண்டிப்பாக இந்த மூணு பேரில் யாராச்சும் ஒருத்தருக்கு கண்டிப்பாக சான்ஸ் கிடைக்க போகுது. அந்த சான்ஸ் யூஸ் பண்ணிக்கின்னு ஒரு நல்ல குவாலிட்டியான பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்கன்னா அடுத்தடுத்து இந்தியன் டீமுக்கு போகிறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்க போகுது. ஆனால் ருத்ராஜ் கைக்வாட்டுக்கு இது கடைசி வாய்ப்பு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். டி டுவெண்ட்டியில் என்ன சான்ஸ் இருக்குங்க, அது பிரச்சனை இல்லை. பட் டெஸ்ட் டீமில் வந்து அவர் ரிஜிஸ்டர் பண்ணணும் அவர் பேர் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஏ டீமில் வந்து ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை காட்டி இந்தியன் டீமுக்கு உள்ளே போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை அவர் சரியாக பயன்படுத்துகிறாரா இல்லையா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்திய ஏ ஸ்குவாடை வெளியிட்டுட்டாங்க. ஸோ இந்த ஏ ஸ்குவாடை வச்சு தாங்க அடுத்து இந்தியன் டீமுக்கு மெயின் டீமுக்கு வந்து ஸ்குவாடை வந்து ரெடி பண்ண போகிறாங்க. ஸோ இன்னும் மெயின் டீமுக்கு வந்து இன்னும் ஸ்குவாடை வந்து வெளியிடல. பட் இருந்தாலுமே இந்த ஏ போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் அதில் யார் யாரெல்லாம் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்க எல்லாரையுமே வந்து ஸோ இந்தியா மெயின் டீமுக்கு வந்து யார் யாரெல்லாம் அவைலபிளாக இருக்கிறாங்களோ அவங்க எல்லாத்தையுமே வந்து ஸ்குவாடில் அறிவிச்சிட்டு அவங்க அவைலபிளாக இருக்கிற பிளேயர்ஸ் எல்லாமே இங்கேருந்து அவங்கள அனுப்பிட்டு அங்கே வந்து ஸ்குவாட்லேருந்து செலக்ட் ஆனவங்க எல்லாரையுமே அங்கே இருந்துக்கிட்டு ஒரு பர்ஃபெக்டான ஒரு டீமை வந்து பதினஞ்சு பேர் ஸ்குவாடை வந்து உருவாக்க போகிறாங்க. முக்கியமான பிளேயர்ஸ் எல்லாருமே வெளியே இருக்காங்க. கண்டிப்பாக இந்திய அணி ஒரு தரமான குவாலிட்டியான டீமை வந்து ரெடி பண்ண போகிறதுக்கு தான் இந்த ஒரு அற்புதமான மூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ கௌதம் கம்பீர் தலைமையிலான இந்திய அணி கண்டிப்பாக வந்து இங்கிலாந்து தொடரை வெற்றி பெறணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு வந்து போக போகிறாங்க. ஏன்னா ஏற்கனவே விராட் கோலி, ரோஹித் சர்மா ரெண்டு பேருமே இல்லை. ஸோ அதனால் இது புது டீம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஆல்மோஸ்ட் ஃபுல்லுமே யங்ஸ்டர்ஸ் தான் இருக்க போகிறாங்க. ஸோ எந்த மாதிரியான ஒரு அட்வான்டேஜோட போக போகிறாங்க, எந்த மாதிரியான பிளானோட போக போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.